ஏய், ரொம்ப குளுக்காதுடி பொண்ணு.
ஆ, கீழே விழுந்துருமா?
ஏண்டி மைதானம், ஏண்டி காலதாமதம், ஏண்டி காலதாமதம்,
ஆ, என்னது? ஏன் எல்லாம் இந்த வசனத்தை வேற விட்டு வேற வசனம் கேட்க மாட்டீங்களா?
எங்கடி போயிருந்த?
எங்கடி போயிருந்த?
ஏய், எங்க போய் இந்த அலங்க மலங்க வந்திருக்க?
ஏன் எல்லாம் உங்களுக்கு தேடி தேடி போனேன், தேடி ஆளுங்களா?
ஏய், என்ன எப்படி இருக்கு எப்படின்ற?
ஆமா,
என்ன பாடாடுதா போடி இருந்தா என்னத்த தல தல இருந்தடிய?
ஏண்டி அவங்க யார்? இளவரசி அம்மா.
சும்மா சும்மா விளையாடுமா.
மரியாதையோட பேசு.
கிளி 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 கிளி.
ஐயோ, ஏன் இப்படி மாறின?
ஆ,
இருக்கிறவங்களுக்கே எதுவுமே கிடையாது, நீ மாறி என்ன பண்ண போற?
யார் யாரோ மாறி போறாங்க, நான் மாறதுக்கு முன்னாடி நாங்க சிந்தா பொட்டைங்க, நாங்க நாங்க
என்னது
நாங்க சித்தா பொட்டைங்க, நாங்க பீலி பண்ணுவோம், பீலி ஆர்மில பேட்டா. என்னடா என்னடி ஜாட்டியால் அடிக்கிற என்ன? ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை ஜாட்டியால் அடிக்கலாமா?
நாங்க பொம்பளை சொல்லலாம், உன்னை எப்படி பொம்பளை சொல்றது? ஒரு பொம்பளைனா ஒரு அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
ஏன்னா ஏன் என்ன
ஏன் நீ பஜார் மாதிரியே? ஏன் பஜாரியா? என்ன துணி இது?
இது என்ன துணி இது? உள்ள பிறா போட்டுன்னு மேல ஜாக்கெட் போட்டுன்னு புடவை கட்டின்னு பாவாடை கட்டின்னு.
சென்னை அங்க டீசெண்டா இருக்குண்டி.
இது டீசெண்டா?
நீ என்ன அலங்கோலமா இருக்க?
இதாடி டீசென்ட் போனா இது பேசனு, இந்த காலத்து பேசனு.
என்ன டீசென்ட் இது? ஃபேஷன்.
ஆ, அதான் என்ன
பாக்குறவங்களா காரி துப்புறாங்க பாரு உன்னை.
ஆ பேசணும். சாப்பாடு எடுத்துமாப்பா, பிரியாணி ஒரு ஒரு வட்டால.
ஏண்டி என்ன பேர் எப்படி மாத்தீங்கன்னா?
ஆ, இது பேர் தான் நைட்டி டிராவல்ஸ்.
ஆ, என்ன சாப்பிடுது?
Nightie.
Nighty travels.
Nightie.
ஆ, ஓ, இந்த ஊர்ல லோடு ஏத்திக்கினியா இப்ப மெட்ராஸுக்கு சனியில நின்னுங்குது இப்போ.
ஏண்டி என்ன கையெல்லாம் ஏத்திக்கின? சென்னையிலே.
ஆ, சென்னையில நின்னுங்குது.
சென்னையிலே.
இது போட்டா தாண்டி அருமையா இருக்குது.
சரிடி.
அதுல டை மாட்டி கிடக்குறீங்களே,
எவ்வளவு டைட்டா பிடிக்கிற?
ஏண்டி ஒரு பெண்ணா பிறந்தா அச்சம் ஞானம் மடம் பயிர்ப்பட்டு சொல்லக்கூடிய நான்கு வகை குணம் இருக்கணும்.
எனக்கு தாண்டி இருக்குது.
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
அச்சம், மடம், ஞானம், பைப்பு, ஃபுட்பாலு, வாசரு, போல்ட் நட்டு, பேனரு எல்லாம் என்னோட தாண்டி இருக்குது.
ஏ சிஸ்டர் பண்ண அவன் யாரு கேட்டது உண்ட?
ஏதாடி பொண்ணு?
ஐயோ, ஆ, ஏன் இதோட மகிமை என்னன்னு கேக்குறியா?
ஆ, இதோட மகிமை சொல்லுடி.
ஆ, இது வையால காத்து போய் இது வையால காத்து வெளியே வருது.
அது வகையில போய் அதனால இந்த மாட்டி கிடக்குற.
அப்படியே ஏசில வர்ற மாதிரி ஜிலி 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 ஜில்லு ஏசில அப்படியே.
ஏன் சிக்கி விடு.
ஏண்டி பொண்ணு, ஒரு பெண்ணா பிறந்தா அடக்கொடக்கமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
ஏண்டி ஒரு பெண்ணுக்கு எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்கணும்.
ஆ ஆ
ஏண்டி இவ்வளவு அழகா ஏர் ஸ்டைல் வளர்த்துக்கிறியே, என்ன ஷாம்பு போடுற?
ஆ அதான் முன்னாடி சொன்ன பேண்டின் பிளாக், பேண்டின் பிளாக் பிளாக்.
பேண்டீன்.
ஏண்டி
ஏண்டி உங்க முடி என்னடி? ஆ, உங்க முடி என்ன பெரும் வந்தது முருங்கா பிஞ்சு விட்டா மாதிரி இருக்குது.
ஏய், நான் என்ன தெரியுமா யூஸ் பண்றேன்? தாடி.
என் முடி பாரு அம்மா.
ஏண்டி ஏன் முடி பாரு?
ஐயோ,
நான் காப்பியா ஸ்வீட்டா போடுறேன்டி.
உன் முடி நாடி பெயிண்ட் பெயிண்ட் பிரஷ் மாதிரி இருக்குது.
ஏண்டி இது வாடிய
ஆமா, அந்த மணியில இருக்குமே பெயிண்ட் பிரஷ், அது மாதிரி இருக்குது.
கூந்தாளுக்கு என்ன போடுற?
ஐயா தைகா நாய்ப்பி போடுறேன்.
என்னடியா ஆ வாடி பொடின்னு பேசாத.
ஆமாண்டி, நிச்சயமா சத்தியமா தான். சரிம்மா.
அங்க பேசு, வாடி பொடின்னு பழக்கப்பட்ட இடம்ல.
ஏண்டி மாசமா இருக்கிறியா?
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமா? அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
புரிஞ்சுச்சா?
ஏய் மாசமா இருக்கிறியா?
ஆமா, ஏழாம் மாசம் பூ முடிக்க வரீங்களா?
இது என்ன
எப்படி தெரியுமா நாய் பீ போடுறேன்? நாய் நாய் பேண்ட் போயிடுண்டி.
என்ன
அது எப்போ காயும் எப்போ காயும் எப்போ காயும்னு பாத்துக்கினே இருப்பேன்.
காஞ்சா?
அது காஞ்ச உடனே அதை தூக்காந்து தேங்காய் எண்ணெயில போட்டு கழுவி அப்படி தடவி
மிச்சில போட்டாரு.
யா யா யா
சீசா இருக்குண்டி.
இருக்குமா?
ஆ ஆ ஆ ஏன் என்ன?
கேண்டி எப்பயுமே அடை கொடுக்கமா இரு. எவ்வளவு கேலி பண்ணி சிரிக்கிறாங்க பாரு.
ஐயோ ஐயோ, ஆச்சுன்னா பிரிக்க வச்சுங்கிற ஒரு வாய் கூட போடுவாங்க.
ஏய் எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது.
கேண்டி
ஆசு போட மாட்டீங்களா?
ஐயோ
பெண்கள் யாரா போடுவாங்களா?
போட மாட்டீங்க?
போட மாட்டீங்கவா?
போட்டா பின்னாடி ஒரு ஆன்சர் நான் தட்டி வந்துட்டேன்.
மேலடு
ஏய் நீயா?
நான் கிடையாது. எனக்கு அதெல்லாம்
ஏய் கூலிப் தானே போடுவ நீ?
ஏண்டி நீ இல்லை என்றாலும் எனக்கு போயிட்டு போறதே தெரியாது.
ஆமாம்மா, இருக்கணுமா?
எப்போதும் என் கூடவே இருக்கணும். இருப்பியா?
கம்பெனிக்கு பணம்
உனக்கு எவ்வளவு வேணும் சொல்றி.
சொல்லுமா.
ம் அன்னைக்கு எங்க பொறுத்த வரைக்கும்
ஆ ஆ அடுத்திடமும் நம்ம பெலா தோப்புக்கு போறது வழக்கம் அல்லவா?
என்னத்துக்கு பெலா தோப்புக்கு?
பழங்கள்
ஆ கொட்டை எடுக்கும்,
ஏய்
கொட்டை இருக்கா?
கொட்டை பொறுக்குமா? பலா கொட்டை பொறுக்கும். ஆ
அதுவும் வேலை. எங்களுக்கு அந்த வேலை கிடையாது.
வேலை இல்லையா?
எங்களுக்கு வேற வேலை இருக்கு.
அப்படியா?
ம் ஏய் எங்க கடைக்கு போகல?
கடைக்கு போவீங்களா? வசூல் வசூலுக்கு போவீங்களான்னு கேட்டமா.
நான் யாரு?
ஆ ஆமா, கொட்டி கடைக்குதாம்மா.
என் நாட்டு இளவரசி. பணம் கொட்டி கிடக்குதுடி. ம் உனக்கு நல்ல ஒரு ஆடோட பார்த்து திருமணம் செஞ்சு உன்னை அடக்குனாதான் அடக்குவ நீ.
சரிம்மா. ஆ ஆ ஆ அடே போம்மா, எனக்கு கல்யாணமே மாமா.
ம் ஏமா ஏன்டி மன வருத்தமா பேசுற?
நான் கன்னியாஸ்திரி ஆக போறேன். நான்
டேய், உங்க அப்பா எப்ப போயிட்டாரு
என்னாச்சியா?
கன்னியாஸ்திரி.
அபி?
ஆ காசிக்கு போக போறேன்.
ஏன் ஆனந்த் தொடர் இல்லாத எப்படி வாழ்வ நீ?
ஐயோ இருக்கட்டும் போன்னா.
எப்ப போயிட்டாரு?
ஏன் கை வேலை இல்லை?
ஏய்
கையில கட்டு வேலை இல்லையா?
ஆஹா,
அந்த வேலையை ஏதோ ஒன்று செஞ்சு போயிட்டு போறேன்.
ஒரு ஆம்பளைன்னா ஆடவங்க நிறைய பேர் வந்து வந்து போவாங்க, தவறா நினைப்பாங்க. என்ன ஜென்மம் உனக்கு?
சைலண்ட். கல்யாணம் பண்ணிங்கன்னா ஒருத்தனான குடும்பம் பண்ணணும்.
ஒருத்தர் நாள் குடும்பம் ஆஹ் இதெல்லாம் ஒரு பொழைப்பா உனக்கு?
கல்யாணம் பண்ணிங்கன்னா வச்சுக்க கண்டவன் கூட குடும்பம் பண்ணலாண்டி.
ஜென்மமா உனக்கு? சூடு தொடரல இந்த பொழைப்பு தூக்கு மாதிரி தொங்கலாம்.
ஐயோ ஐயோ, நீ இப்படி பேசுறியா?
வேற எப்படி பேசுவாங்க?
சத்தியமா இந்த நாடத்துறைக்கு வந்து நான் பட்டுக்கிற மாதிரி பாடு. உங்க கூட கூத்தாரத்தை விட வைய போறோம். அவன் கூட போய் பெரிய ஆள் வேலை ஏதாவது செய்யலான்ற நானு.
ஆஹ் அவங்க கூட ஒரு பெரிய சேர்த்து விட நல்ல ஆர்வம் தான் பார்த்து அந்த பையன் தங்கச்சியோ.
அவனா அவனா
ஐயோ ஏன் ஐம்பது ரூபாய் வச்சுட்டு குடும்பம் கிடக்குறாங்க.
எனக்கு எனக்கு அவனா பாட்னி மோட்டர்ஸ்ல மெக்கானிக் வேலை செய்யறான்.
வேற யாரும் வேணா?
அடிக்கடி அடிக்கடிக்கு என் வண்டி எடுத்து போய் அவனான்னு விடுவனா? அவன் சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி எனக்கு கொடுப்பாண்டி.
அப்படியா?
ஆ ஆ மூணு மூணு மாசம் எப்படியா மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி.
இங்க என்ன கூட
ஏ மறைக்கணும்டி.
ஆ என்ன வாழ்தாங்க மறைக்கணும்.
ஏன் என்ன?
ஒரு பெண்கள் எப்படி வண்ணமா இருக்கும் ஏதோ ஒண்ணு
எப்படி பாரு.
ஐயோ எம்மா பூந்தி கொடுக்குற உங்களுக்கு
எங்கடி போச்சு அதெல்லாம்?
நான் பிறந்து கவுந்து அடிச்சு பத்து மாதிரியா, பிறண்டு கவுந்து அடிச்சு பத்து மாதிரியா, அது கறி ஆட்சி மூட்டிக்குதுரியா.
பிறந்து படுத்த கரையாச்சு மச்சா.
ஆ
அவ்வளோ தூக்கம் பொம்பளைக்கு எங்கிருந்து வரும்?
ஆமா வேன்ல வரும்போது மட்டமா இருந்து உனக்கு இப்ப நான் கும்காக்கு ஸ்பீடு பிரேக் மாதிரி.
என்ன ரோதனையா போச்சு. பெண்களுக்கு என்ன எப்படி இருக்கணுமோ அப்படி
பாத்து குத்து மாமா, பாத்து குத்து. ஐயோ அம்மா சும்மா தாண்டி இப்படின்னு ஆளு அப்படியே அழிச்சு குடுக்குறாங்க அப்படியே. எப்பா எத்தனை நாள் காத்திரு உனக்கு?
ஆசை தாண்டி உன் மேல எத்தனை பேர் கைட்டு அடிக்கிறாங்க தெரியுமா? ஒண்ணு உன் அழகு இருக்கு சொன்னா போயிடும் போகும், போயிடும் வெடியும்.
ஆமா எத்தனை பேர் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க தெரியுமா?
எத்தனை பேர் வந்தாங்க? ஆஹ்
எம்மா என்ன கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் எம்மா நான் மானமுள்ள பொண்ணுன்னு என்ன மதுரையில கேட்டாங்க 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 என்ன கேட்டவங்க எல்லாம்.
ஆஹ் மானமில்ல பொண்ணுன்னு
அம்மா நான் குழந்தையான மனசுக்கு என்ன இந்த குளத்தூர்ல கேட்டாங்க.
எந்த ஊர்லயா? யாரு இந்த ஊர்ல உன்னை யார் கேட்டது?
இந்த ஊர் தலைவருமா?
தலைவரா? என்ன மறைமுகமா தலைவர் திருமணம் ஆயிடுச்சுடியே?
ஐயோ தலைவர் தாண்டி வச்சுக்கணும் முதல்ல.
ஏன் வச்சுக்கினா என்ன தேரும்?
ஆ தலைவர் வச்சுக்கினாக்கா போன போன ஆட்சியில வந்த வீட்டுக்கு இந்த ஆட்சி, போன ஆட்சியில வந்த வீட்டுக்கு இந்த ஆட்சியில திருப்பினும் வீடு போட்டு விடுவாரு.
வச்சுக்கினாத்தா வீட்டுக்கு வீட்டுக்கு ஆ ஆ ஆ
ஆ வீடு போட்டு விடுவாரு. கேப் கட்டா அப்ப சந்தில சாக்கல பாத்ரூம் கித்ரூம் போட்டு விடுவாரு.
ஏண்டி ஒரு வீட்டுக்கா திருமணம் செஞ்சுக்கிற வெக்கமல்ல உனக்கு?
ஆ ஐயோ யாரு கேக்குறேன் கொட்டி. ஐயோ மூணே முக்கால் லட்சம் ரூபாய், மூணே முக்கால் லட்சம், மூணு மூணு எழுபது ரூபாய் வீடு வந்து மூணு எழுபது வீடு.
ஐயோ,
ஆ ஆ அடிக்க அடிக்க நான் அப்படி தாண்டி ஆயிடுறேன் நானு.
ஆ இது மாதிரி எல்லாம் பண்ணாதடி, எங்களுக்கு பிடிக்காது அதெல்லாம். அது பேரு ஆவாத கஷ்டம்.
ஆ எனக்கு ஏழு வருஷமா நான் எப்படிதான் இந்த மாதிரி ஆனோன்னு தெரியல எனக்கு. ஐயோ அம்மா எனக்கு அதெல்லாம் எஸ்ஆர்எஸ் தான் எனக்கு. சரி சொல்லுமா, நம்ம ஏன் வந்து வேலையை விட்டு பந்த காலை பிடிக்க போனேன்?
நீ பண்ற போனா ஆடி மலரோட போக வேண்டும், சந்தோஷமா ஆடி படுக்கோட இருக்கணும்.
ஆ
இந்த மலரை பத்தி நீ எத்தனை சொல்லண்டி?
ஏய் அங்க இருக்குமடி அழகான மல்லியெல்லாம் பறித்து வைப்போம்ல.
எங்கடி? ஆமா, தரமல்லியா?
தரமல்லி தரமல்லி. ஆ
ஏய் எனக்கு அந்த மல்லி வேணும்டி.
ஐயோ வேணுமா?
அவளுக்கு மல்லினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஏன்டி வித்தியாசமா சொல்றியே?
தரமல்லி தரமல்லி.
நான் இது வரைக்கும் அந்த மல்லியை பார்த்ததே கிடையாது.
ஆ கார்த்தி மாசம் தான் பூக்கும் அது.
அழகா இருக்குமா?
ஏய் வாசனையா இருக்குமா?
ஆ இருக்குண்டி.
நல்லா பெருசா இருக்குமா?
ஐயோ அந்த சைடு போன உடனே மனமா இருக்கும்.
ஏண்டி அந்த பூவை நான் பாக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குடி.
ஐயோ இப்போ அவசரமா பட்டு அவசரப்பட்டு பார்க்க முடியாதுடி.
ஏன்
அது கார்த்தி மார்க்க கார்த்தி மாசம் மார்கழி மாசம் தான் பார்க்க முடியும்.
ஏன் அப்ப பூக்கும்?
மழை டைம் வந்தா தானே பூக்கும்.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி ஆமாண்டி.
மழை டைம்ல ஃப்ரெஷ்ஷா பூக்குமா? என்னடி?
ஏரிக்காரெல்லாம் தொண்ணூறு போய் கிடக்கும். அதனால ஏரிக்காரெல்லாம் பூக்காது.
ஆ
இப்ப போன ஏரியில பூத்து கிடக்கும்.
என்னடி தனிமலையா பூக்கும் அந்த பூவு?
ஆடி தனிமையில பூக்காதுடி.
ஆ
அங்கங்க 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 அப்படியே அப்படியே திட்டு திட்டா திட்டு திட்டா திட்டு திட்டா.
அங்க அங்கனா ஒரு செடினா வீட்டாண்ட வளர்ப்பாங்க, அழகா பூ பூக்கும். அது நடி அங்கங்க பூக்கும்.
அது கூட குந்து குந்தா குந்து குந்தா இருக்குடி.
ஒண்ணுமே புரியல நீ சொல்றது.
ஒரு குந்து எடுத்து வச்சீங்கன்னா போதும், அப்படியே வாசனையா இருக்கும்.
அப்படியா?
ஆமாடி.
ஏடி உங்களுக்கு தெரியுமா அந்த பூவு?
எனக்கு தெரியாதும்மா.
என்னடி பூ சொல்றா?
தெரியலையேம்மா.
அது பச்சை கலர்ல பூக்கும், மஞ்சள் கலர்ல பூக்கும்.
ஏய் எனக்கு மஞ்சள் கலர் பூ தாண்டி வேணும்.
மஞ்சள் கலர் பூ தான் வேணுமா? அது பூ கிள்ளிலாம் வைக்க முடியாதுமா, மம்டியால் அள்ளிதான் வைக்கணும்.
வேற எப்படி வைப்பியா? என்ன பூ அது?
அது அது கூட வாசனைக்காக வாசனையா பீஸ் வாசனை, பீஸ் வாசனை.
அந்த மலரு நீயே எடுத்து வச்சுக்கோ கூந்தல்ல நீனு. ஏச்சி நல்லா கத்தி ஏன் ஸ்டைல நல்லா ஒழுங்கா பண்ணுடி. ஏடா அட ஏண்டி இந்த முருங்கை மாத்திரம் அப்படியே கால் தொங்கும் அப்படிக்குது.
அதான் அதான்.
ஐயோ ஏரி என்ன இன்னும் காது குத்தி முடி வாங்கலையே.
சரி இப்படியே பேசணும் நேரம் போதே தெரியாது. இதற்கு காது குத்தி புரிவாங்களையா?
ஆ கரெக்டாக தான் சொன்ன, காது குத்தி எனக்கு முடி வாங்கல.
என்னன்னு சொல்ற? மொட்டை அடிச்சு காது குத்தல.
அதான் அந்த காது குத்தி எனக்கு முடி வாங்கல.
ஏ ஏன்டியாவோ இது மாதிரி வச்சுக்க, உனக்கு இறமட்டு கல்யாணம் தான் பண்ணுவாங்க, கண்டி ஆம்பளையோட கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ஆ ஆ இறமுட்ட கல்யாணமா?
ஆமா தெரியாது.
இறமுட்ட கல்யாணம்னா உம்மால சுருக்கட்டில் இருக்குது சொல்றியா?
ஏய் யாரு கொம்மால கேக்குறா?
ஏண்டி ஆனா நீ ஆனா நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
ஆ சும்மா. ஆ நான் இங்க இருக்கு பாம்பே வா, அங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்கடி.
பாம்பே தான். ஏன்
அங்க போனா என்ன பீலி பண்ணுவாங்கடி, பீலி சாட்டை போடுவாங்கடி. நானும் டபுள் டக்கர் இல்ல, அக்குவா அக்குவாடி நானு.
பரவாயில்ல, நீ ஒரு அக்கா
ஆ நான் அக்குவாடி நானு. அங்க போனா அது எஸ்ஆர்எஸ் தான் போடணும். தாய் மக எல்லாம் வேணாம், சுடு தண்ணி ஊத்துவாங்கடி. யாரு வழி தாங்க அது வேற அறுத்து போட்டு.
ஐயோ
யாரு?
ஆ
நாங்களே மேலு எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சுக்கிட்டு பழுகுது.
ஆ
நீ ம் நீ அனுபவிச்சுக்கோ.
அனுபவம் அவளுக்கு.
ஆ அம்மா, நான் அச்சர பார்க்க நாய்க்குமா?
ம்
நானு அச்சர பார்க்க வராண்டு வட்டாரத்துக்கு நான் நாய்க்கு நானு.
ஐயோ அப்படியா?
ம் ஆ ஆ சரி, போகலாமா?
இருந்துட்டு போதும். மலவனை போகலாமா?
ஆடி பாடிக்கொண்டே போகலாம்.
சந்தோஷமா? எப்படி
ஆ, என்ன தவத்தை செய்து
என்னடியா என்ன பண்ற?
அச்ச
மலவனை அச்சன் யாரு ஒண்ணு போக சொல்ற?
ஆ
மலவனை பத்தி சந்தோஷமா எடுத்து சொல்லிட்டு அடிச்ச போயிட்டா என்ன மயானத்துக்கு போய்க்கிற?
என்னம்மா, அது பாடு தானே பாடு, பாட்டு தானே பாட சொன்ன.
வேற என்ன பாட்டு தெரியாதா?
நீ பாடாண்டியா? நீ பாடுறியே?
ஏய் நீ பாடல் பாடு.
ஏய்
ஆ, நீ பாடு.
ஏய் யாரு?
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
அப்படியா?
ஆ, இந்த பாட்டு.
அப்படியா கட்டும்.